எப்ப நீ என்ன பாப்ப, எப்ப என் பேச்ச கேப்ப, எப்ப நான் பேச கெட்ட பையன், எப்ப நான் கோவம் குறையும், எப்ப நான் பாசம் தெரியும், எப்ப நான் பேச கெட்ட பையன். நிழலாக உந்தன் பின்னால் நடமாடுறேன், நிஜமாக உந்தன் முன்னால் தடுமாறுறேன், ஒரு செல்ல நாயை உந்தன் முன்னே வாழாட்டுறேன், உன் செயலை எல்லாம் தூரம் நின்று பாராட்டுறேன். நீ ஒரு முறை நீயும் திரும்பி பார்ப்பாயா? ஓ ஓ ஓ ஓ கண்ணை கட்டிக்கொண்டு உன் பின்னால் காலம் முழுவதும் வருவேனே, உந்தன் பாதையில் பயமில்லை நீ வா. மலையை சுமக்கின்ற மனம் உனக்கு, மலரை ரசிக்கின்ற மனம் உனக்கு, இனிமேல் இது போதும் நீ எனக்கு நீ வா. உன் துணை தேடி நான் வந்தேன் துரத்தாதேடா, உன் கோபம் கூட நியாயம் என்று ரசித்தேனேடா. நீ தீயாயிரு என்னை திரியாய் தொட, நான் உயிர் பெற்று வாழ்வேனேடா. அட என்னை தவிர எல்லாம் பெருமனையானாயும் நான் உனக்கு மட்டும் சொந்தம் என்பேன் என்ன ஆனாலும் நீ இல்லை என்று சொல்லி விடுடா. எரிமலை கண்கள் ரெண்டு, பனிமலை இதயம் ஒன்று, உன்னிடம் கண்டேன் கெட்ட பையா. பூமியில் ஆம்பளை என்று உன்னை தான் சொல்வேன் என்று, வேறென்ன சொல்ல கெட்ட பையா. உன்னாலே அச்சம் என்று நான் வாழுறேன், உன்கிட்ட அச்சம் பட்டு ஏன் சாகுறேன். இந்த பூமி பந்தை தாண்டி போக முடியாதேடா, உன் அருகில் நின்றால் மரணம் கூட நெருங்காதேடா. இந்நிலவரம் உனக்கு புரியவில்லையா? ஓ ஓ ஓ.